வணக்கம், நான் அக்கினி சிறகே மாணவி மகாலட்சுமி பேசுகிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாங்கள் ஒரு ஒரு சாதனை பெண்கள் வரலாறு பார்ப்போம். இன்றைக்கி வேலுநாச்சியார் பற்றி பார்க்க போகிறோம். வேலுநாச்சியார் பிறப்பு 1730 ஜனவரி 3ஆம் தேதி. தந்தை செல்லமுத்து சேதுபதி, தாய் முத்தாத்தாள். ஒரே பெண் வாரிசு என்பதால் ஆண் பிள்ளை போல் வளர்க்கப்பட்டார். சிறு வயதிலேயே தற்காப்பு கலை அத்தனையும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அவர் 16 வயதில் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதன் திருமணம் செய்து வைக்கப்பட்டது.
முத்துவடுகநாதருக்கு
சிவகங்கை அரசினார் அவர்களுக்கு அரசியானார்.
அரசியானார்.
அவர்களுக்கு ஒரு மகள் பிறந்தார். பெயர்
வெள்ளச்சி நாச்சியார்.
வெள்ளச்சி நாச்சியார். ராணியின் படைத்தளபதி சின்ன மருது, பெரிய மருது. செழிப்பு நிறைந்த நாடு சிவகங்கையை மீது படையெடுத்த வெள்ளையார்கள் 1772ஆம் ஆண்டு காளையார் கோவிலில் நடத்திய போரில் பாஞ்சோர் சூழ்ச்சியால் மன்னர் முத்துவடுகநாதரை கொலை செய்தார்.
கொலை செய்தார்.
வேலுநாச்சியார் மருது சகோதரர்கள் தளவாய் தாண்டவராயர் பிள்ளை உதவிகளுடன் திண்டுக்கல் பாளையக்கார்
சகோதரர்கள் தளவாய் தாண்டவராய பிள்ளை உதவிகளுடன் பாளையக்காரர்கள் கோபால நாயக்கர்
கோபால் நாயகர் உதவியை பெற்று
பெற்று அடைக்கலம் புகுந்தார்.
அடைக்கலம் புகுந்தார். 1772 முதல் 1778 வரை மறைந்து இருந்தது.
மறைந்து இருந்து ஆங்கிலேயரை
மறைந்து இருந்த ஆங்கிலேயரை வீழ்த்தியுடன்
திட்டம் போட்டு வீழ்த்த திட்டம் போட்டு
திட்டம் போட்டு ஹைதர்
ஹைதர் அலி படை உதவிகளுடன்
ஹைதர் அலி படை உதவிகளுடன் போரில் வெற்றி அடைந்து 1780ஆம் ஆண்டு சிவகங்கையின் அதிகாரப்பூர்வராக ராணியாக அறிவிக்கப்பட்டார்.
அடைந்து அதிகாரப்பூர்வமாக வெள்ளையர்களின்
வெள்ளையர்களின் மீது இவர் 15 முறை போர் செய்து ராணி வேலுநாச்சியார் ஒரு போரில் கூட வீழ்ச்சிகனை
15 முறை போர் செய்த காணவில்லை.
காணவில்லை. வீரம் நிறைந்த இந்த சிவகங்கை சிங்கப்பெண் உடல் நலம் பாதிக்கப்பட்ட 1796ஆம் ஆண்டு மரணம் அடைந்தார்.
சிங்கப்பெண்.
அரசு சார்பாக இவருக்கு 2008 31ஆம் தேதி நினைவு தபால் தலை வெளியிடப்பட்டது. நன்றி.